ஓம் நம சிவாய மக்களே, எப்படி இருக்கீங்க? இப்போ நான் ஒரு கே கேள்வி கேட்டேன் உங்களை, எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஏன் இதை முக்கியமானதுன்னு சொல்கிறேன்னா, சில பேர் கை கட்டிட்டு நிற்பாங்க, சில பேர் கையை தொங்க விட்டு நிற்பாங்க, சில பேர் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் இந்த எப்படி இருக்கீங்கன்ற வார்த்தைக்கு இடையூறு விளைவிக்கக்கூடியது. அது எப்படி இடையூறு விளைவிக்கும் அப்படின்னு நினைக்க கேட்குறீங்களா? உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜியும் நெகட்டிவ் எனர்ஜியும் ஒன்றோட ஒன்று சேர்ந்துருச்சுன்னு சொன்னால் பேட்ரி எப்படி டிஸ்சார்ஜ் ஆகுமோ அதே போல் நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆவீங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சக்திகள் வந்து கண்டிப்பான முறையில் வெளியேறிடும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம முன்னோர்கள் தான் குற்றம் செஞ்சவங்களை தண்டிக்கிறதுக்காக வேண்டி கையை கட்டி நிற்க சொன்னாங்க. குற்றம் செஞ்சவன் டக்குன்னு அவன் பாட்டுக்கு ஓடிடாம கையை கட்டி நின்று பொறுமையாக இங்கே நில்லு அப்படின்னு நிப்பாட்டினோடனே அவன் பாட்டுக்கு நிற்கணுன்னா அவனுடைய எனர்ஜி வந்து குறைவாகணும். இதுக்கு தான் கையை கட்டி நிற்க சொன்னாங்க. ஏன்னா இன்னைக்கு கை கட்டாத பிள்ளைங்களே இல்லை. ஏன்னா எல்லாமே குற்ற குற்றம் செய்யக்கூடிய ஆளுகளாக தான் இருக்காங்க. அதனால் கை கட்டி கை கட்டி நிற்பாங்க. அதே போல் கால் மேலே கால் போட்டு அமர்ந்த அமர்ந்தாலும் இளமை பருவத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, இருவருக்குமே அந்த பிரச்சனைகள் வரும். அதனால் கால் மேலே கால் போட்டு உட்காராதீங்க. ஏன்னா நாமளோட ஒவ்வொரு செயல்முறைக்குமே ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குது. முன்னவங்க வந்து திட்டிகிட்டு இருக்கக்கூடிய சில செயல்முறைகள்லாம் நீங்கள் கிராமங்களில் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே நன்மைக்குரியதாக தான் இருக்கும். அவங்க சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் உள்ளே ஒளிஞ்சிருக்கும். எதுவுமே பதில் சொல்ல தெரியாமல் அந்த பாட்டிங்க முழிக்கிற முழிகளும் பார்த்துருக்கேன். என்ன உதாரணத்துக்கு ஒரு பெண் வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துருந்தா அவளுடைய கர்ப்பப்பை வாயிலாகப்பட்டது இறுக்கி கர்ப்பப்பையில் அதிகமாக சூடாகி கட்டிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதே போல் ஒரு ஆண்மகனும் உட்காந்துட்டான்னு சொன்னால் அவனுடைய பிறப்புறுப்புகளில் வந்து வெப்பம் மிகுதியாகி அந்த இடத்துல வெடிப்புகளோ வேறு பால்வினை நோய்களோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முன்னவங்க சொன்ன சில கடமைகளை கண்டிப்பாக மதிங்க, செயல்படுத்துங்க. அது உங்களை நல்ல இடத்துக்கு உயர்த்தும்னு நான் நம்புகிறேன். ஏதோ என்னால் முடிஞ்ச சிறு செயல்பாடுகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். சித்தர்கள், முனிவர்கள் எல்லோரும் அறிவுறுத்தக்கூடிய அரிய பொக்கிஷ கலைகள் எல்லாத்தையுமே வந்து விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு இன்றைக்கி நாம் எல்லோரும் என்ன பல மோகங்களில் அடிமைகளாக வாழ்கிறோம். அடிமைத்தனத்திலிருந்து மீள ஒரு வாய்ப்பு இறைவன் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சி இந்த வார்த்தைகளை பொன்னெழுத்தில் பொறிச்சு மதிங்க. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு வருவீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விட வருகிறேன். ஓம் நம சிவாய.